நான்மாடக் கூடல் நகரமான மதுரையில் தினந்தோறும் திருவிழாதான். ஆனால் சித்திரை திருவிழாதான் பிரசித்தம். மீனாட்சி திருக்கல்யாணமும் மறுநாள் நடக்கும் தேரோட்டமும் அதைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி தினத்தில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் மதுரை வாசிகளுக்கு மறக்க முடியாத நினைவுகள். தன் தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நடக்கும் திருமணத்திற்கு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலாகலங்களுடன் மதுரையை நோக்கி வருகிறார். இதனிடையே அழகர் வரும் வழி எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் எழுந்தருள்கிறார் என்கிறது ஒரு புராணக் கதை. இது ஒரு புறம் இருக்க, Vaigai கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோச்சனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. எது எப்படியோ பக்தர்களுக்கு 10 நாள் திருவிழா கிடைத்ததே, அதுதான் முக்கியம். சுதபஸ் என்ற முனிவர் நூப்புரகங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்துக் கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்கவில்லை. ஆத்திரமடைந்த துர்வாசர் அவரை தவளையாக போக கடவாய் என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழி கேட்ட பொழுது, விவேகவதி தீர்த்தக்கரையில், அதாவது Vaigai நதி தீர்த்தக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார். அதன்படி Vaigai கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் விவரிக்கின்றன. அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா சுந்தரராஜ பெருமாளுக்கு காப்பு கட்டுதல், திருவீதி உலா ஆகியவற்றுடன் தொடங்கும். இரண்டாம் நாள் கோவில் திருக்கல்யாண மண்டபத்தில் Sundararaja Perumal சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலிப்பார். மூன்றாம் நாள் தோளுக்கினியானில் Sundararaja Perumal எழுந்தருள்வார். மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகிறார். கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வலைத்தடி, இடுப்பில் ஜமதாடு என எல்லா விதமான ஆயுதங்களுடன் அழகர் மலையிலிருந்து தங்கப்பல்லக்கில் புறப்படுவார். அப்பொழுது ராஜகோபுர வாசலில் உள்ள 18ஆம் படி கருப்பண்ணசாமி சன்னதியில் தீபாராதனை நடக்கும். கருப்பண்ணசாமியிடம் உத்தரவு பெற்று மதுரைக்கு கள்ளழகர் எழுந்தருள்வதாக ஐதீகம். கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். ஆற்றில் இறங்குவதற்காக அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் அலங்காரம் செய்வார்கள். அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறிப்போனதாக சொல்கிறார்கள். வழி நடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற 500க்கும் மேற்பட்ட மண்டகப்படிகளில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலுக்கு வந்து சேருகிறார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான மூன்று மாவடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி களை கட்டுகிறது. நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலில் கள்ளழகருக்கு திருமஞ்சனம் நடக்கும். இந்த திருமஞ்சனத்திற்கான தீர்த்தத்தை நூப்புர கங்கையிலிருந்து தலையில் சுமந்து கொண்டு வரப்படுகிறது. திருமஞ்சனம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம். இதிலும் கூட ஒரு நம்பிக்கை. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோவிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ணப்புடவை சிக்குகிறதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ணப்புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சைப்பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்குமாம். சிவப்பு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது. வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும் பொழுது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகிறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். தல்லாக்குளம் பெருமாள் கோவிலிலிருந்து தங்கக்குதிரை வாகனத்தில் Vaigai யை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து சூடிக் கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார் பெருமாள். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் பொழுது முதலில் வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும். தங்கக்குதிரை வாகனத்தில் தல்லாக்குளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருந்தார்கள். காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாகவே மாறிப்போனது. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்கிறது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். ஆற்றுக்குள் இருவரும் மாலை சாற்றி மரியாதை பண்ணிக் கொள்வார்கள். அதன் பிறகு மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். மண்டூக்கம் என்றால் தவளை என்று பொருள். வழி நெடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய்ச் சேருகிறார். ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை. பயணக் களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோவிலை வலம் வருவார். அதன் பிறகு சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருகிறார் அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்திற்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக்க முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்திற்கு 6ஆம் நாள் இரவு வந்து சேருகிறார். அன்றிரவு அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் 7ஆம் நாள் காலையில் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். 8ஆம் நாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு 9ஆம் நாள் காலையில் அழகர் கோயிலை சென்றடைவார். 10ஆம் நாள் பயண களைப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி திருமஞ்சனம் நடக்கிறது. சாற்று முறையுடன் உற்சவம் நிறைவு பெறுகிறது. அத்துடன் சித்திரை திருவிழாவின் 10 நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை. அந்த காலத்தில் கள்ளழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தாராம். இன்று வரை அந்த ஜமீன் வாரிசுகள்தான் கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோவிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவார் அழகர். அந்த காலத்தில் அழகருக்கு பாதுகாவலாக குதிரை பூட்டிய வண்டியில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார் ஜமீன். இப்பொழுது வண்டிதான் மாறியிருக்கிறது. 10 நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார். இப்பொழுதும் அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எல்லோருக்கும் ஐப்பசியில் தீபாவளி வரும். ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குதல் என சைவம் வைணவம் இணைந்து கொண்டாடப்படும் விழாக்களால் மதுரை மாநகரமே களை கட்டும். திருவிழா நடக்கும் 10 நாட்களும் ஊரே திமிலோகப்படும். இனி அழகரை பார்க்க ஒரு வருடம் காத்திருக்க வேண்டுமே என்ற ஏக்கத்துடனேயே பக்தர்கள் சொந்த ஊருக்கு திரும்புவார்கள்.
To watch more videos,
subscribe பட்டனையும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.